Suja Varuni சினிமாவில் ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற கனவுடன் தான் காலடி எடுத்து வச்சாங்க. ஆனா சினிமா வந்துட்டு இவங்களுக்கு வேற வழியை காட்டுச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஹீரோயின் ஆகணும் அப்படின்ற கனவோட வந்தவங்களுக்கு குத்தாட்டத்தில் ஆடுவதற்கு மட்டுமே வாய்ப்பு கிடைச்சது. தொடர்ந்து சினிமாவில் இரண்டு மூணு படங்கள்ல குத்தாட்டுக்கு மட்டுமே வந்துட்டு இவங்க பயன்படுத்தப்பட்டாங்க. அதன் பிறகு சப்போர்ட்டிவ் கேரக்டர்ல ஒரு நாலஞ்சு படங்கள் நடிச்சாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு கேரக்டரும் இவங்க ஏத்து நடித்துக்கிறதுக்கு தயாரா இல்லை. நடிச்சா ஹீரோயினா நடிப்பேன், அப்படி இல்லைன்னா ரொம்பவே வலிமை வாய்ந்த ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் வந்துட்டு எந்த ஒரு சினிமாவிலும் நடிக்காம இருந்தாங்க. அப்பதான் இவங்க வீட்டு வாசக்கடுவை தட்டுச்சு Bigg Boss வீட்டுக்குள்ள போற வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கிட்டாங்க. வைல்ட் கார்டு ரவுண்டின் மூலமாக பரந்த மேனிக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தவங்களுக்கு ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ். வந்த உடனே வந்துட்டு நம்மளுடைய காயத்ரி ரகுராம் மற்றும் ஸ்னேகன் இவங்க ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பயங்கர டஃப்பான கேண்டிடேட்டா இருந்தனால மக்கள் எல்லாமே இவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. கொஞ்ச நாள்லயே வந்துட்டு இல்ல இவங்க நடிக்கிறாங்க அப்படின்னு திட்டமும் ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா Bigg Boss வீட்டை விட்டு வெளியே வந்தாங்க. ரொம்ப குறிப்பா இவங்க பத்து வருஷமா வந்துட்டு ஒருத்தரை காதலித்து வந்திருந்தாங்க. அவங்க வேற யாருமே கிடையாது, சிவாஜி கணேசனின் பேரனான சிவகுமார் அப்படின்றவங்க தான். பத்து வருஷமா காதலிச்சு ரெண்டு வீட்டாரும் சம்மதத்துடன் இவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. போன வருஷம் நவம்பர் மாசத்துல தான் இவங்க ரெண்டு பேருடைய திருமணமும் நடைபெற்றது. தற்போது நவம்பர் மாசம் தான் திருமணமாச்சு. அதுக்குள்ள இவங்க பிரெக்னெண்டா வந்து வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஒரு நடிகை வந்துட்டு திருமணம் செஞ்சுக்கிட்டா குறைந்தபட்சம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு வந்துட்டு குழந்தையை பெற்றுக்க மாட்டாங்க. ஆனா இவங்க உடனே வந்துட்டு பிரெக்னென்ட் ஆயிட்டாங்க. இதனால தற்போது சுஜா வருணிக்கு ஏகப்பட்ட பேர் வந்துட்டு வாழ்த்துக்கள் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல மேடம், சினிமா சினிமா அப்படின்னு அலையாம உடனே வந்துட்டு லைஃப்ல செட்டில் ஆயிட்டீங்க அப்படின்ற மாதிரி பல பேர் வந்துட்டு இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி கருத்துக்களையும் வெளிப்படுத்திருக்காங்க. ஸோ இந்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம சேனல் சார்பாக சுஜா வருணிக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிவித்துக் கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.